அருட்பெரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனிப்பெரும் கருணை ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணா ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மலடி வாழ்க வாழ்க இன்று இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரை முத்தையா அவர்களின் உபயமாக சாதாரண அருக்கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அவர்களும் அவர் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெருஞ்சோதி பெருஞ்சோதி என்னோம் விண்ணப்பம் செய்கின்றோம் அருட்பேரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனிப்பேருங்க அற்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மழி வாழ்க வாழ்க அருட்பேரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனிப்பேருங்க அருபெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்பற்று வாழ்க வல்லல் மறுபடி வாழ்க வாழ்கோதி பெயரும் ஜோதி தனிப்பெருங்க அருபெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்பற்று வாழ்க வல்லல் மறுபடி வாழ்க வாழ்க ஆருட்பேரும் ஜோதி அரட்பேரும் ஜோதி தனிப்பெருங்க அருபெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்பற்று வாழ்க வல்லல் மறுபடி வாழ்க வாழ்க അരുടേരും ജ്യോതി അരട്പ്പേരും ജോതി തനിപ്പേരും കാരണ അരുപ്പേരും ജ്യോതി എല്ലാവികളെ മീൻപറ്റി വാഴക വല്ലൽ മടി വാഴകാഴക